ராமசாமி தன் 3 ஆண் குழந்தைகளையும் ஒன்று போலதான் வளர்த்தார். ஆனால் அவர்கள்தான் ஒன்று போல் வளரவில்லை. மூத்தவர்கள் இருவரும் நன்றாக படித்து நல்ல வேலையில் அமர்ந்து விட்டார்கள். மூன்றாவது பையன் மட்டும் எவ்வளவு உற்சாகப்படுத்தினாலும் எதிலும் சிரத்தை காட்டவில்லை. படிப்பிலும் சரி, மற்ற விஷயங்களிலும் சரி, எல்லாவற்றிலுமே ரொம்ப ஸ்லோதான். அவன் பிறந்ததே வேடிக்கைதான். ராமசாமிக்கு பெண் குழந்தைகள் மீது அலாதி பிரியம். விபரம் புரிய ஆரம்பித்த பிறகே பெண் குழந்தைதான் இருக்கும் என கனவில் மிதந்தார். அதற்கு மூல காரணம் அவரின் தாய் என கூற வேண்டும். எத்தனை ஆண் குழந்தை பிறந்தாலும் நாம் கண்ணை மூடின பிறகு விழுந்தடித்து அழ ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்பார் அவர். அது ராமசாமியின் மனதிலும் ஆழமாக பதிந்து விட்டது. அதனால்தான் 2 ஆண் குழந்தைகள் பிறந்த பிறகும் அவர் மனைவி மூன்றாவது கர்ப்பத்தை மறுத்த போதும் பிடிவாதமாக மூன்றாவது குழந்தை வேண்டுமென ஒற்றை காலில் நின்றார். மூணாவது குழந்தை பெண் குழந்தைதான் என ஏகமாகவே நம்பிவிட்டார். ஆண் பெண் பிறப்பதெல்லாம் மனிதர் கையிலாயிருக்கிறது. மகேசன் அல்லவா தீர்மானிக்கிறார். ராமசாமியின் ஆசைக்கு எதிராக மூன்றாவது குழந்தையும் ஆணாகவே பிறக்க ராமசாமி அதிர்ந்து போனார். அவர் அதிர்ச்சிக்கு இன்னொரு காரணமும் இருந்தது. மூன்றாவது குழந்தை பிறந்த மூன்றாம் நாளே எதிர்பாராத விதமாக அவர் மனைவி இறந்து போகவும் குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவர் தலையில் இறங்கியது. எதற்கோ ஆசைப்பட்டு எதையோ அடைந்ததைப் போல அவர் தன் விதியை நொந்தபடியே வினையாற்ற முடிவு செய்தார். அரசாங்க உத்தியோகம், நிலையான வருமானம், கை குழந்தையை பார்த்து கொள்ள வயதான தாய், சஞ்சலப்படாத மனசு, இவையெல்லாம் இருந்ததனால் வாழ்க்கை சக்கரம் சங்கடமின்றி சுழன்றது. தந்தை மட்டுமல்லாது 3 குழந்தைகளுக்கும் தாயாக இருந்து கண்ணுங்கருத்துமாக அவர்களை வளர்த்தார். நண்பர்கள் மத்தியில் தாயுமானவரே ஆய்ப்போனார். நெருங்கிய நண்பர்கள் சிலர் அவருக்காக வருத்தப்பட்டு அவர்கள் ஆதங்கத்தை அவரிடம் வெளிப்படையாக தெரிவித்த போது மிகவும் பண்பட்டவராக அவர் கூறுவார், என்னப்பா, எனக்கு பிறந்திருந்தா கூட ஒரு மகள்தான் கிடைச்சிருப்பா. இப்ப எனக்கு 3 மகள்கள். என்ன ஒரு சின்ன பிரச்சனை, பையன்களுக்கு கல்யாண வயசு வர வரைக்கும் காத்திருக்கணும். அப்புறம்தான் அந்த மகள்கள் மருமகள்ங்கிற பேர்ல என் வீட்டுக்கு வருவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு படி கொடுத்து வச்சிருக்கணும் இல்ல. அப்படி அவர் கூறுகையில் பெண் வைத்திருக்கிற நண்பர்கள் எல்லாம் பேசாம நம்ம பொண்ண இவர் பையனுக்கே கட்டி வச்சுட்டா பிரச்சனையே இல்லாம அதுங்க வாழ்க்கை கழிஞ்சிடுமே என ஆசைப்பட்டார்கள். ஆனால் ராமசாமிக்கோ அதில் சுத்திலும் முடிவில்லை. எந்த காரணம் கொண்டும் இரத்த சொந்தத்திலும் சரி, தெரிந்தவர்கள், நண்பர்கள், பழகியவர்கள் வீடுகளில் சம்பந்தம் வைத்துக் கொள்ளப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். அதற்கு காரணமும் உண்டு. அவரின் நெருங்கிய அலுவலக நண்பர் தன் 2 பெண் குழந்தைகளையும் அக்கா மற்றும் தங்கச்சி பையன்களுக்கு கொடுத்துவிட்டு அவர் பட்டப்பாடு இருக்கிறதே, நரக வேதனையைத்தான் அனுபவித்தார். அவர் பட்ட கஷ்டத்தில் பாதியை நெருங்கிய நண்பர் என்ற முறையில் ராமசாமியும் பகிர்ந்து கொண்டார்.
மணல் கடிகாரமானாலும் சரி, வாட்ச் கடிகாரமோ, நேரம் என்னவோ எப்பொழுதும் ஒரு போலதான் கழிகிறது. விஞ்ஞானம் சாதனங்களில் வேண்டுமானால் புதுமையை புகுத்தி இருக்கலாம். ஆனால் காலத்தில் அப்படியல்ல. ஏன் எப்பொழுதுமே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் மட்டும்தான். அதில் ராமசாமியைப் போல் உழைப்பவர்கள் வெற்றி பெறுவதும் சோம்பேறிகள் தோற்று போவதும் சகஜம்தானே. மூத்தவன் என்ஜினியராகி கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்ததும் அவனுக்கு ஏற்றவாறே நல்ல படித்த பெண்ணாக MBA முடித்த ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தார். அவர்களும் சம்பாதித்து வீடு காரு என நல்ல வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். இரண்டாம் ஆனவன் கம்ப்யூட்டர் படித்தான். அவன் வாழ்வும் சிரமமின்றி கழிந்தது. அவன் மனைவி பட்டதாரி என்றாலும் அவளின் பெற்றோருக்கு அவள் ஒரே பெண் என்பதால் வேலைக்கெல்லாம் செல்லவில்லை. நகரின் முக்கிய பகுதியில் அவர்கள் வீடு உள்ளது. வீடு கட்டும் தொல்லை அவனுக்கு இல்லாமலே சொந்த வீடும் கிடைத்து போனது. அவன் வாழ்க்கை திருப்தியாகவே அமைந்து விட்டது. மூன்றாம் ஆனவன்தான் தாயை விழுங்கியவனே மூன்றாவது நாளில் பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தவன். எவ்வளவோ செல்லமாக வளர்ந்தும் எதிர்பார்த்தபடி எதுவும் தேரவில்லை. படிப்பும் எட்டாக்காயாகவே கசந்து போனது. +2க்கு மேல் அவனுக்கு அதிர்ஷ்டமும் இல்லை. அதற்குள்ளாகவே பல சர்க்கிள்கள். ஏதோ நண்பர்களின் உதவியால் அவனுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசர் வேலையை மிகுந்த சிரமத்துக்கு பிறகு ஏற்பாடு செய்து கொடுத்தார் ராமசாமி. படிப்பில் மட்டும்தான் பின்தங்கி இருந்தானே ஒழிய பாக்கி விஷயங்களில் எல்லாம் அவன் சுறுசுறுப்பு. 6 மாதத்தில் அங்கு வேலை பார்த்த சேல்ஸ்களை கைப்பிடித்தான். தொழிலும் கற்றுக்கொண்டான். ராமசாமி தன் ஆற்றாமையை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவன் செய்கையை ஏற்றுக்கொண்டார். 3 பிள்ளைகளும் குடும்பமாகி போனதில் அவருக்கு சந்தோஷம்தான் என்றாலும் மூன்றாவன் மீது மட்டும் அவருக்கு பிரியமும் வாஞ்சையும் அதிகமானது. சிறுவயது முதலே தாயில்லாமல் வளர்ந்தவன். அவன் எதிர்பார்த்தபடி முன்னேறவும் செய்யவில்லை. பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கிவிட்டான். என்னதான் முன்னேறி இருந்தாலும் தாங்கள் சொன்ன எதையும் தம்பி கேட்பதில்லை என்ற காரணத்தால் அண்ணன்கள் இருவரும் அவனை கண்டுகொள்வதாகவே இல்லை. அவனை மட்டுமல்ல, கிட்டத்தட்ட அப்பாவான ராமசாமியையும் தான். அவன் இப்படி ஆனதற்கே காரணம் தன் அப்பாதான் என்று அவர்களின் செல்லத்தினால் தான் அவன் கெட்டுப்போனான் என்பதால் அவர்களின் கணிப்பு. அவர்களின் எண்ணத்தை ராமசாமியும் நன்றாகவே அறிந்தார். ஆனாலும் அவருடைய தனி ஆற்றலே எதையும் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்வதுதான். ஒரு வருடத்தில் ஒவ்வொரு பிள்ளையின் வீட்டில் இருப்பது என முடிவை எடுத்து அதனை செயல்படுத்தியும் வந்தார். பிள்ளைகளும் அதன் கட்டளைக்கு உட்பட்டு விட்டார்கள். மருமகள்களையெல்லாம் தன் மகள் போலவே பாவித்து வந்ததால் எந்த மருமகளும் அவர் செயல்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்ததில்லை. எந்த மகன் வீட்டில் தங்கினாலும் அவரால் முடிந்த உதவிகளை குறைவின்றி செய்வார். வருகின்ற பென்ஷன் பணத்தை எந்த மருமகள் வீட்டில் இருக்கிறாரோ அந்த மருமகளின் கைகளில் கொடுத்து விடுவார்.
வேண்டாம் என அவர்கள் மறுத்துவிட்டாலும் விடமாட்டார். அவர்களின் குடும்ப பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் தன்னால் முடிந்ததை கொடுப்பார். எல்லோருக்கும் ஆறுதலாக இருக்கவும் தவறியதில்லை. காலம் யாருக்கும் எதற்கும் காத்திருக்காமல் போய்கொண்டே இருந்தது. ராமசாமி மூன்றாவது பையன் வீட்டுக்கு வந்து நேற்றோடு 4 மாதங்கள் முடிந்துவிட்டன. மருமகளும் ரொம்பவும் புத்திசாலிதான். ஆனால் என்னவோ தெரியவில்லை, தரித்திரம் மட்டும் அவர்களை விட்டு நீங்குவதாக இல்லை. எப்பொழுதும் பணப்பற்றாக்குறைதான். இன்று காலை அவர் மூத்த பையன் வீட்டுக்கு புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் புறப்படவில்லை. இன்று காலையோ ராமசாமிக்கு சிறிய வயதிலிருந்தே ஒரு பழக்கம் உண்டு. மற்ற நேரங்களில் எப்படியோ காலை டிஃபனுக்கு பிறகு ஒரு டீயை கட்டாயமாக குடிக்க வேண்டும். இது எல்லா மருமகள்களுக்கும் நன்றாகவே தெரிந்த விஷயம். சர்க்கரை வியாதி வந்த பிறகு சர்க்கரையை மட்டும் நிறுத்தி கொண்டாரே ஒழிய டீயை நிறுத்தவில்லை. டீயை எதிர்பார்த்து காத்திருந்தார். இன்று சற்றே தாமதமானது. பின்னர் தான் டீ வந்தது. இளஞ்சூடாக ஆற்றி வாயில் ஊற்றியவர் அதிர்ந்து போனார். டீ இனிப்புடன் இருந்தது. ஒருவேளை சம்மந்திக்கு போட்ட டீயை தனக்கு மாற்றி கொடுத்திருக்கலாம் என நினைத்தவராய் இதனை பெருசு பண்ண வேண்டாம் என எண்ணியவராய் குடித்துவிட்டார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இனிப்பான டீ குடித்த காரணத்தினால் மனதில் சிறிதான மகிழ்ச்சி இழையோடியது. அதே சமயம் மருமகள் இப்படி கவனிக்காமல் விடமாட்டாளே, என்ன காரணம் என மனது ஏதேதோ கணக்கு போட ஆரம்பித்தது. மறுநாளும் இனிப்பான டீயே வந்தது. மருமகளுக்கு உடம்புக்கு ஏதும் ஆகிவிட்டதோ என பயந்தவராய் மருமகளை அவள் அறியாமலே நோக்கினார். நன்றாக இருப்பதாகவே பட்டது. சரி, நாளைக்கு என்னதான் ஆகிறது என்பதை காத்திருந்து பார்ப்போம் என்றார். மூன்றாம் நாளும் டீயில் அதே இனிப்பு. ஆனால் இன்று சற்று அதிகமாகவே போடப்பட்டிருந்தது. அவருக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது. உடனடியாக முதல் மகன் வீட்டுக்கு செல்வதென முடிவெடுத்தார். போகும் முன் வங்கிக்கு சென்றார். அதனை ஊர்ஜிதப்படுத்தியும் கொண்டார். பின்னர் ஒரு கடிதத்தை மூன்றாவது மருமகளுக்கு எழுதினார். அன்புள்ள மருமகளே, நீ புத்திசாலி என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. 3 நாட்களாக டீயில் இனிப்பு போட்டு நான் புறப்பட வேண்டிய நேரம் வந்ததும் தான் புறப்படாததால் உனக்கு ஏற்பட்ட மனக்கசப்பை இப்பொழுது காட்டிவிட்டாய். எப்பொழுதோ வந்திருக்க வேண்டிய அரியர் பணம் இப்பொழுதுதான் வந்தது. 1.5 லட்சம் ரூபாய்க்கானது. அதற்காக செக் எழுதி உன் அக்கவுண்டில் கட்டியிருந்தேன். நேற்று வரை செக் கிளியராகவில்லை. இன்றுதான் அது கிளியரானது. உன் கணவனிடம் கூட காலையில் சொல்லிக் கொள்ளவில்லை. மாலை அவன் வந்ததும் சத்தம் போடக்கூடும். நீ எதையும் காட்டிக்கொள்ளாதே. இது நம் இருவருக்கும் மட்டுமே தெரிந்ததாக இருக்கட்டும். அப்பால் மகளுக்குள் ஒளிவு மறைவு ஏனம்மா? நீ என்னிடம் ஏன் மாமா நீங்கள் இன்னும் புறப்படவில்லை என்று நேரடியாகவே கேட்டிருக்கலாமே. சரிவிடு, நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேனே தவிர ஒருபோதும் சுமையாக இருக்க மாட்டேன் அம்மா. கடிதத்தை படிக்க முடியாமல் அவள் கண்ணீர் தடை போட அவள் தன்னையும் மறந்து அப்பா என கேவி கேவி அழுதாள். ஆனால் ராமசாமி ஏறிய பஸ் அந்த ஊர் எல்லையை தாண்டி மூத்த மகன் வீட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது.
நண்பர்களே, நம் வாழ்க்கையில் பெரியவர்களும் சரி பெற்றோர்களும் சரி முக்கியமானவர்கள்தான். என்றேனும் ஒரு நாள் அவர்களை நாம் கஷ்டப்படுத்த வேண்டாம். அவர்கள் செய்யும் செயல்களில் நமதான வாழ்க்கைக்கு நல்ல விஷயமாக இருக்குமே தவிர ஒருபோதும் கெட்ட விஷயமாக இருக்காது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.